ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல போகிறேன்னா அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஃபோன் அடிக்கடி ஹேங் ஆகுதா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கா? ஸோ அது வந்து நம்ம லிங்க் மூலயமா வர ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத போய் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபோனில் நிறைய ஆப்ஸ்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சில ஆப்ஸ் வந்து நம்ம போய் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிப்போம். ஒரு சில இது வந்து லிங்க் மூலிமா டவுன்லோட் பண்ணிப்போம். ஸோ லிங்க் மூலிமா டவுன்லோட் பண்ணாக்கா நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து எல்லாம் ஹேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஃபோனை வந்து என்ன வேணாலும் அவங்க ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம போயிட்டு க்ரோம்குள்ளே போகணும். க்ரோம்குள்ளே போயிட்டு மை அக்கௌண்ட்னு டைப் பண்ணுங்கள். ஸோ my அக்கௌண்ட்டை டைப் பண்ணாக்கா இங்கே வந்து கூகுள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ கூகுள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாக்கா இந்த இடத்துல வந்து செக்யூரிட்டிக்குள்ளே வாங்க. இந்த செக்யூரிட்டி தேர்ட் பார்ட்டி ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து டச் பண்ணிங்கனாக்கா தான் லிங்க் மூலியமாக நீங்கள் என்னெல்லாம் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் தெரிய வரும். ஸோ என்கிட்ட வந்து நாலு ஜிமெயில் இருக்குது. ஸோ ஒரு ஜிமெயிலில் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ இன்னொரு ஜிமெயிலை நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ அந்த இந்த ஜிமெயில் ஓப்பன் பண்ணி செக்யூரிட்டி ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தேர்ட் பார்ட்டி ஆப்ஷன் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே மூணு ப்ளஸ் எயிட் மோர் இதெல்லாம் வந்து நாங்கள் லிங்க் மூலியமாக போய் ஓப்பன் பண்ணுறதுனால நடக்கிற ப்ராப்ளம்ஸ் தான். இது மூலியமாக நமக்கு வந்து நிறையா ஹேக் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபோன் ஹேங் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ இங்கே வந்து டெலிட் கனெக்டட் that அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து கிளியர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டாக்கா நமக்கு அதுலேருந்து நம்ம வந்து வெளில வந்துடுவோம். ஸோ அந்த ஆப்புக்குள்ளே நம்ம அக்கௌண்ட் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு போயிட்டு அதே மாதிரி ஒவ்வொன்றா உங்களுக்கு இருக்குனாக்கா ஒவ்வொன்றா போயிட்டு நீங்கள் எல்லாருமே கிளியர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நம்ம ஜிமெயிலை கொடுத்து எந்த ஒரு ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணாலுமே அந்த ஜிமெயில் மூலயமா நம்ம வந்து சம்டைம் வந்து நம்ம ஃபோன் ஹேங் ஆகும் ஹேங் ஆகும் ஸோ ஹேக் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபோன் மூலயமா நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே திருட வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி நம்மளுடைய ஃபோனை நம்ம சேஃப் அண்ட் செக்யூரிட்டி வைக்கணும்னா, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கூகுள்குள்ளே வந்துட்டு உங்களுடைய ஜிமெயில்குள்ளே இருக்கிற எல்லா, அதாவது லிங்க் மூலிமா வந்து லிங்க் மூலிமா வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண எல்லா ஆப்பையுமே டெலீட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃபுல் டேட்டாவும் இங்கேருந்து எரேஸ் ஆகிடும். ஸோ ஏன்னா நம்ம ஃபோனில் தான் அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்போம். நம்மளுடைய ஜிமெயிலில் போய் ஸ்டோர் ஆகி உட்காந்துருக்கும். ஸோ அது நம்ம ஃபோன்லேயே தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ அது மூலிமா நம்மளுடைய மொபைலில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே அவங்களுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாக இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி உங்கள் மொபைலையும் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இருந்ததுன்னா நீங்கள் டெலீட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃபோனையும் நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. இதேமாரி கண்டென்ட் உங்களுக்கு நிறைய வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நான் ச போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.